முதலமைச்சரை சந்திச்சிருக்கிறீங்க. மாநிலங்களவையில உங்களோட ஆரேஷன் நானும் பார்த்தோம். ரெண்டையும் சேர்த்து முதலமைச்சர்கிட்ட பேசுனீங்களா, என்ன சொன்னாரு?
அவர் வாழ்த்துக்கு சொன்னதுக்கு நான் நன்றி தெரிவித்தேன். அவர் மூக்கா முத்து அவர்கள் தவறிய போது நான் சுற்றுப்பயணத்தில் இருந்ததுனால உடனே நான் வர முடியலை. அது துக்கம் கேட்டுட்டு அவருக்கு எப்படி ஆச்சுங்கும்போது அவர் டெய்லி வாக்கிங் போய்கிட்டு இருக்கும்போது லேசாக முதல் நாள் தள்ளுற மாதிரி இருந்தது. அதுக்கு மறுநாளும் போனேன், மூணாம் நாளும் போனேன். பிறகு பல்ஸ் பார்த்தா 40க்கு வந்துருச்சு. ரொம்ப இது உடனடியாக ஹாஸ்பிட்டல் போய் சேர்க்கணும்னு சொல்லி அப்புறம் உடனே சேர்த்தாங்க. பிறகு உடனே டாக்டர் தனியாச்சலம் வந்தார். அங்குள்ள டாக்டர்கள் செங்கோட்டு வேலு எல்லாம் இருந்து பார்த்து செய்ய வேண்டிய வைத்தியத்தை செய்துட்டாங்க. அது என்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, முதலமைச்சர் எப்பொழுது தன் பணிகளை தொடர்வாருன்னு என்கிட்ட ப்ரெஸ்ஸில் கேட்டாங்க. நான் சொன்னேன், ஏற்கனவே மருத்துவமனையில் இருந்தவாறே அரசு பணிகளைத்தானே அவர் கவனித்து கொண்டிருக்கிறார், ஓய்வு எடுப்பதாகவே தெரியவில்லையே அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்களும் அதுக்கு பிறகு நாள் தவறாமல் செக்ரட்டேரியட் போகிறது, கோட்டைக்கு போகிறது, இப்பையும் சுற்றுப்பயணம் வச்சிருக்கிறார். அடுத்து 3 நாளில் போகிறார், தூத்துக்குடிக்கு போகிறாரு, அதையெல்லாம் சொன்னார். பிறகு அவங்க வந்து முப்பெரும் விழாவை எப்போ நடத்த போகிறாங்கன்னு கேட்டோம். செப்டம்பர் 17 கரூரில் நடத்துகிறதா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நாங்கள் 15 செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா 117வது விழாவை திருச்சியில் வச்சுருக்கிறோம். அதனால் நீங்கள் 17 அங்கே பெரியார் பிறந்த அன்னைக்கு அங்கே வைக்கிறதுனால ஒரு நாள் இடையில கேப் இருக்குது, எங்களுக்கும் கொஞ்சம் வசதியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதன் பிறகு அந்த கவின் கொலை வழக்கில் அந்த குற்றவாளியையும் கைது செய்து அவருடைய தந்தையாரையும் கைது செய்து தீவிரமான காவல்துறை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதை நான் சுட்டிக்காட்டிய போது உடனடியாக அந்த செய்தி வந்தவுடன் உடனடியாக செய்துவிட்டோம். கவின் உடலை பெற மறுத்த அந்த பெற்றோர்களிடத்தில் கனிமொழியும் அதை போல் அங்குள்ள அமைச்சர்களும் உடனிருந்து நேற்று மாலை வரை பேசி பெற்றோர்கள் உடலை அவருடைய சடலத்தை பெற்றுக்கொள்ள முடிவு எடுத்து அது முடிஞ்ச பிறகுதான் சகோதரி கனிமொழி இங்கே வருவாங்க அப்படிங்கிறதையும் சொன்னார். பொதுவாக ப்ரெஸ்ஸில் நான் சொல்கிறது, இந்த ஆணவ கொலைகள் என்பது நிறைய நடக்கிறது வந்து காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து கைது செய்து என்னதான் செய்தாலும் கூட இன்னும் அது குறித்து கொஞ்சம் கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கருத்து பரவலாகவே இருக்கிறது. ஆகவே உங்களுடைய அரசும் அதை பரிசீலனை செய்யும் என்று நான் கருதுகிறேன் சொன்னேன். அதன் பிறகு இப்பொழுது எல்லா இடங்களிலும் ஒரு பெயர் ஆர்வத்தோடு உங்களுக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வருகிறார்கள். உங்கள் சுற்றுப்பயணத்தில் மற்றவர்களின் சுற்றுப்பயணத்தை விட உங்கள் சுற்றுப்பயணத்தில் அலைகடல் போல மக்கள் வருவதும் முழு ஆதரவையும் தருகிறார்கள் என்பதை இது நிரூபிக்கின்றது. ஆகவே ஒரு மகத்தான வெற்றியை எதிர்நோக்கித்தான் சட்டமன்ற தேர்தலை நாம் சந்திப்போம். அது உங்கள் தலைமையிலான கூட்டணி, நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு சகோதரர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு, திராவிட மாடல் அரசு மிக பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று, அறுதி பெரும்பான்மை பெற்று, absolute majority on its own, Dravida Munnetra கழகத்துக்கு மட்டுமே அறுதி பெரும்பான்மை கிடைக்கக்கூடிய விதத்தில் தான் வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இருக்கும் என்று என்னுடைய கருத்தை பத்திரிகையாளர்களிடத்திலே நான் பதிவு செய்கிறேன்.